வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத அன்னையின் புகழ் ஓங்க என் தாமரை சொந்தங்களுடைய பாதங்களை பணிந்து நான் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று நடத்தக்கூடிய இந்த மாபெரும் மத்திய பட்ஜெட் விளக்க கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய என்னுடைய சக தாமரை சொந்தங்களே, மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய டால்பின் ஸ்ரீதரன் அண்ணன் அவர்களே, டாக்டர் ஆர் ஆனந்த பிரியா அவர்களே, மற்றும் இந்த மண்டலினுடைய தலைவர் தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தனலட்சுமி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் மு விஸ்வநாதன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்கள் கே எஸ் பாபு அவர்களே, டி யு கணேஷ் அவர்களே, பெருமாள் அவர்களே, பிரேமா அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் விநாயகமூர்த்தி அவர்களே, நம்முடைய காஞ்சிபுரம் ஒன்றியத்தினுடைய தாமரையாக பூத்திருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் வி நாகலிங்கம் அவர்களே, மேலும் காஞ்சி மாமன்றத்தில் ஒரே ஒரு பெண் புலியாக வெற்றி பெற்று உள்ளே உள்ள மாமன்றத்தினுடைய ஊழல்களை எல்லாம் சுட்டிக்காட்டி தன்னுடைய சீரிய பேச்சால் நகரமன்றத்தை திக்குமுக்காட செய்து அதனுடைய தவறுகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி ஏ விஜிதா அருண்பாண்டியன் அவர்களே, மற்றும் மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வாசன், ருத்ரகுமார், ஓம் சக்தி, செல்வமணி, பார்த்தசாரதி அவர்களே, மேலும் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் செந்தில்குமார், எல்லம்மாள், சோழனூர் ஏழுமலை, மாலதி, ஜம்போடை சங்கர், வெங்கட், பிரபுராஜ், ராஜகுமார், ராஜகுமாரி அவர்களே, மேலும் வந்திருக்கக்கூடிய அத்தனை மண்டல் தலைவர்கள் கமலக்கண்ணன், விக்னேஷ், ரஜினி, செந்தில்குமார், தணிகாச்சலம், ஞானவேல், ஸ்ரீதர் சங்கரன், முன்னாள் மண்டல் தலைவர்கள் ஜீவானந்தம், ஞானசூரியன், ராஜரத்னம், மோகனசுந்தரம், சண்முகராஜா, ஜீவா செந்தில்குமார், தமிழரசன், பஞ்சமூர்த்தி, ஜெயராமன், பூபதி குமார், முன்னாள் அணித்தலைவர்கள் ஜானகிராமன், பிரபாகரன், சிலம்பரசன், சதாம் ஹுசேன், குணா, ரங்கநாயகி, முன்னாள் பிரிவு தலைவர்கள் கபாலி, பிரகாஷ், வினோத், சந்தானகிருஷ்ணன், செல்வமணி, செந்தில்குமார், விஜய் ஸ்ரீதர், மதன்ராஜ், ரமேஷ் பாபு, ஜோஷ்வா ஜேம்ஸ், தட்சிணாமூர்த்தி, செந்தில், பாலசேகரன், பிரகதீஸ்வரன், குமார், அருண் பாண்டியன், முரளி, விஷ்ணுவர்தன், ராதாகிருஷ்ணன், செல்வகுமார், புன்மொழி, ஸ்ரீதர், கல்யாண சுந்தரம், நித்யகுமார், பிரேம்சந்திரன், மணிவண்ணன், ராஜேஷ் ஜெயின், வஜ்ரவேலு நட்பினை மற்றும் பெயர் விடுபட்டிருந்தாலும் தன்னுடைய சீரிய சிந்தனையோடு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய மாவட்ட மாநில அணி நிர்வாகிகளே, தாமரை சொந்தங்களே, என் உறவுகளே, ரத்தத்தின் ரத்தங்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி என்னுடைய சிற்றுரையை ஆற்றுகிறேன். இன்றைய தினம் நாம அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சாத்தான்களுடைய ஆட்சியாக இந்த திராவிட திருட்டு முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய அனைத்து திட்டங்களுக்கும், மக்களுக்கான திட்டங்களாக இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு தன்னுடைய ஏமாற்று வேலையை, அதாவது பசுந்தோல் பூற்றிய புலியாக இங்கே உலாவிக் கொண்டிருக்கின்ற திராவிட சித்தாந்த கொள்கைவாதிகளை தோல் உரிக்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பாதம் தொட்டு இனி வரும் கூட காலங்களிலே உங்களுடைய முதுகுத்தோல் உரியும் அளவிற்கு தன்னுடைய சாட்டையை அடித்துக் கொண்டாலும் அவருக்காக அடித்துக் கொண்ட அடி அல்ல, அது உங்களுக்காக அடிக்கப்பட்ட அடி என்பதனை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தன்னுடைய இந்த ஒரு சபதமேற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையானது திராவிட கட்சிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி கட்டிலிருந்து அகற்றும் வரை நான் பாதணிகளை அணிய மாட்டேன் என்று சூளுரைத்திருக்கக்கூடிய எனதருமை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்காக நாங்கள் இங்கே ஒரு சபதம் ஏற்கிறோம். வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்டிலே அமர்த்தும் என்று, எந்த தொகுதி வென்றாலும் இந்த தொகுதியை நாங்கள் வென்றே தீர்வோம் என்று சூளுரைத்திருக்கின்றோம். ஆகவே வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டியம் கூறும் இந்த நிகழ்வாக இன்றைய இந்த இந்த காஞ்சியினுடைய மைய பகுதியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் விளக்க உரையானது அவர்களுக்கு செங்கு ஜார்ஜ் கோட்டையிலே அடிக்கக்கூடிய சாட்டையாகத்தான் இருக்குமே தவிர வேறொன்றும் கிடையாது. காவல்துறை அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது ஒன்று, நாங்க எல்லாரும் போல இந்த ஜனநாயகத்துல உரிமையோடு இருக்கக்கூடிய பதிவு பெற்ற நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட பதினாலு கோடி உறுப்பினர்கள் கொண்ட மாபெரும் கட்சி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் காவல்துறை அதிகாரிகளுக்கு. அதே போல இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற ஆணையருக்கும் ஒரு செய்தியை சொல்லவிருக்கிறோம். திராவிட கட்சிகள் மட்டுமே மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்காது. இந்த மண் ஆன்மீக மண். இந்த பாரதத்தை ஆளுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாள் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்தில் ஆட்சி கட்டிலே அமரும் என்பதனை இப்போது நாங்கள் உறுதியிட்டு கூறுகிறோம். ஆகவே அதை நினைவில் கொண்டு ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியராக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, இந்த மாமன்றத்தினுடைய ஆணையராக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை விடுகின்றோம். எங்களையும் அரசியல்வாதியாக நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய காலம் ஒன்று உண்டு. ஆகவே இன்றே நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள். ஏன் நாங்க பேனர் வச்சா எடுக்கிறது, திமுக காரன் வச்சா பத்து நாள் இருக்கிறது, பிஜேபி காரன் வச்சா உடனே எடுக்கணும். கொடி கட்டினா கேஸ் போடுவீங்க, வரவேற்பு நிகழ்ச்சி வச்சா கேஸ் போடுவீங்க, வெற்றி விழா கொண்டாடினா கேஸ் போடுவீங்க. என்ன மாதிரியான ஒரு ஆட்சி இது? அதிகாரம் மக்கள் ஆட்சியா இது? இதுதான் திராவிட மாடலா? மக்களை எதாச்சும் அதிகாரத்திலே அடிமைகளாக முட்டாள்களாக இந்த காஞ்சி மாநகரிலே உழவ விட்டு கொண்டிருக்கின்றீர்களே. டிராபிக்ன்ற ஒரு ரூல்ஸ்ல குழந்தைங்களை ஆடுகளை ஒரு லைன்ல விடுற மாதிரி இங்க ஏதாவது ஒரு முறையாக நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களா? நகரமன்றத்தில் எந்த விதமான திட்டங்களையும் பாஸ் செய்யாம வந்த வரைக்கும் வரி உயர்வு ஒரு சாதாரண வீட்டிற்கு இருக்குது. உங்களுடைய நகரமன்ற அலுவலகத்திற்கு எதிராக மிக பிரம்மாண்டமான ஒரு எதிர்ப்பு கூட்டம் ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஒரு சாதாரண வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வரி. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? போன ஆண்டு ஆயிரம் ரூபாய், இன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய். என்னடா இதுல ஒரு கூத்துன்னு கேட்டா, நீ கமர்ஷியல் கரண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய பில்டிங் கமர்ஷியல் ஆயிடுச்சுன்றான். இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை. நல்லா புரிஞ்சுங்க. கடந்த ஓராண்டுக்கு முன்பாக இந்த காஞ்சி மாநகரத்துல தமிழ்நாடு ஃபுல்லா தான் ஒரு குடியிருப்பு இருக்குதுன்னா அந்த இடத்துல குழாய் இருக்கும், மோட்டார் இருக்கும். குடிநீர் மோட்டாரை பயன்படுத்துறாங்கன்னா அந்த குடிநீர் மோட்டாருக்கு கமர்ஷியல் கரண்ட் வாங்கணும்னு சொல்லி ஈபில இருந்து வந்து கமர்ஷியல் கரண்ட் கொடுத்துட்டு போனான் போன வருஷம். ஆனா இந்த வருஷம் இதே நகராட்சியில இருந்து போயிட்டு ஈபில கேட்டிருக்கானுங்க, யாரெல்லாம் கமர்ஷியல் கரண்ட் வச்சிருக்காங்க லிஸ்ட் எடுக்க சொல்ல. சாதாரண வீடுகள்ல ஏமாந்து போன வீடுகள்ல கூட கமர்ஷியல் கரண்ட் பயன்படுத்துறோன்னு கமர்ஷியல் கரண்ட் பயன்படுத்துறவனுடைய வீடுகளை சர்வே செய்யாம எந்த வித முகாந்திரமும் இல்லாம ஆயிரம் ரூபாய் வரிய பதினெட்டாயிரம் ரூபாய் உயர்த்திருக்க ஆதாரத்தோட நாங்க பேசி கொண்டு இருக்கிறோம். எல்லா இடத்திலும் கொள்ளை, நகரமன்றமா அல்லது கொள்ளை கூடாரமா என்று தெரியவில்லை. மத்திய அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய்களை அம்ருட் திட்டத்தின் கீழே காஞ்சி மாநகருக்காக அளித்திருக்கிறது. ஆனா அந்த பணங்கள் எல்லாம் முறையாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்ல. எல்லா கிராமங்களிலும் மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற மத்திய அரசினுடைய நலத்திட்டங்கள் சென்றடைதானா இல்ல. எல்லாத்திலும் கொள்ள ஊழல் எல்லாம் மலிஞ்சு போயிருக்கு. மக்களை மாடாக்கி மலடாக்கி இங்கே டாஸ்மார்க் மட்டுமே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது என்று பதிவு செய்ய விரும்புகிறேன். நமக்கெல்லாம் தெரியாத ஒண்ணும் இல்லை. நமக்கெல்லாம் தெரியாத ஒண்ணும் இல்லை. டாஸ்மாக்கை ஒழிப்போம், சாராயத்தை ஒழிப்போம். நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட்டு.
நாங்க ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிக்க டாஸ்மாக்கை அகற்றுவோம். செய்தார்களா? செய்தார்களா? திருட்டு திராவிடியா கூட்டமே, உங்களுக்கெல்லாம் சூடு சொன்ன இருக்கா? எத்தனை தாய்மார்கள் தாலி அறுத்துட்டு நடுத்தருல இருக்கிறாங்க. நீங்கள் சோறு உப்பு போட்டுதான் சாப்பிடுறீங்களா? ஆட்சியில அமர்வதற்காக ஆயிரம் பொய்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதாவது ஒரு படத்துல சொல்லுவார் ஒரு டைலாக்ல, நான் பத்து பேரை அடிச்சுட்டு டானாவில நான் அடிச்சா பத்து பேரை டான் டான் சொல்லுவான். அது டைலாக்குக்கு சரி. ஆனா நீ சொன்னது ஒரு பொய் இல்ல, சொன்னதெல்லாம் பொய். நீ பொய்யாலேயே கட்டமைக்கப்பட்ட இந்த ஜார்ஜ் கோட்டையில உட்கார்ந்துட்டு இருக்க. ஒரு நாள் ஒரு நாள் என்னுடைய தலைவர் அண்ணாமலை என்கின்ற மாமனிதனால் அது எரிக்கப்படுகின்ற போது சாம்பல் ஆகிவிடுவாய் என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். என்னடா ஆட்சி செய்றீங்க? காவல்துறை தூது போறீங்களா? இங்க இருக்கிற எந்த முதுகெலும்பு இல்லையா? தமிழனுக்கு தன்மானம் இல்லையா? தமிழன் தமிழ் ஆளக்கூடாதா? தமிழன் ஒருத்தன் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்டா இல்லாததெல்லாம் பேசுவீங்களா? என்னெல்லாம் பேச்சு! யாரை எப்படி ஏமாத்தலாம், எப்படி யூடியூப்ல போட்டு பேசலாம், யாரை யாரோட சம்பந்தப்படுத்தலாம், ஊழல் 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 ஊழலிலே மலைந்து போய் இன்று எல்லாரையும் அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கு காலம் பதில் சொல்லாது, என்னுடைய ஆட்சி பதில் சொல்லும், என்னுடைய அண்ணாமலை பதில் சொல்வார் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.